ஹாய் அப்பு, ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
இப்படி வந்துரு.
இன்னைக்கு வந்து ஊருக்கு போறோம்.
வாங்க பார்க்கலாம்.
அப்புறம்
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
இன்னைக்கு ஊருக்கு வந்து நாங்கள் டூ வீலரில் போகிறோம்.
இன்னைக்கு டோயல்ல ஜாலியா போறோம்.
ஊருக்கு போகிறதுக்குள்ளே வந்து நாலு இடத்துல நிப்பாட்டியாச்சு. இன்னும் ஆஃப் அன் ஹவர் போகணும்.
குடுடா தண்ணி.
எப்படியும் வீடு போய் சேர்றதுக்குள்ளே இனி நான் எங்கேயும் நிப்பாட்ட மாட்டேன். அழைச்சிட்டு போகிறீங்க. எதையாவது குட்டியாக பூவை பார்த்தா நிப்பாட்டு, செடியை பார்த்தா நிப்பாட்டு, காக்காவை பார்த்தா நிப்பாட்டு, எத்தனை இடத்துல நிப்பாட்டி நிப்பாட்டி போகிறவங்க வராங்களாம் பார்த்துட்டே போகிறாங்க.
பாருங்க, நம்ம ஓட்டி ஓட்டி வலை ஐஸ்கிரீம்.
வீடு இருக்கிற நிலைமையை பற்றியா? இது ஏதோ ஒரு பேய் படத்தில் அப்படி தானே இருக்கும், அந்த மாதிரி இருக்கு.
ஆமா, சந்திரமுகி.
வா
ஜனமகில ஒரு கோயில் தானே இருக்கும். ஐயோ, சந்திரமுகி.
உள்ள தாத்தா பண்ண வேலையை பாரு, இங்க கீழே பாரு.
ஐயோ.
ஒரு ஒரு வழியா வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு.
ஓகே.
பப்ஸு, அதுக்கப்புறம் வெஜ் ரோல்,
டெப்ஸ் வித்ரோட் வித்ரோட்.
பன். ரொம்ப நாள் ஆயிடுச்சுல ருத்ரா. போன சம்மர் லீவ்ல தானே இங்க வந்து தங்கணும்.
ஆமா,
ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அப்ப இந்த ஒரு வருஷமா இந்த வீடு எப்படி கிடக்கு?
சுத்தி காமிக்கட்டா?
வேணாம் வேணாம் பயந்துருவாங்க. தண்ணி குடமெல்லாம் உப்பு கொடுத்துச்சு. தண்ணி பயங்கர ஸ்மெல் அடிக்குது. அடிக்கடி போட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தா நல்லா இருக்கும். ஃபில்டர் வச்சு வேஸ்ட்டு. இவர் பிறக்கிறப்ப வச்சோம். மூணு மாசத்துக்கு ஒருக்க ஃபில்டர் மாற்றணும். நாங்கள் தான் அங்கே தங்கவே இல்லையே. ஸோ ஃபில்டர் வச்சு நோ யூஸ்.
ஓகே, இப்போ ஃபில்டர் பண்ணலாம்ல,
மாற்றி யூஸ் பண்ண நம்ம தான் அங்கே தங்குறதே இல்லையே, வேஸ்ட்டு தானே. சூடு பண்ணி குடிச்சுக்கலாம்.
சூடு பண்ணி.
ம் சில பாதி திங்ஸ் வந்து நம்ம அந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம்ல, அதனால திங்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கு.
ஆமாம்,
ஸோ ஊர்லேருந்து இங்கே வந்து எப்படி சமைக்க முடியாதுன்னு தெரியும். அதனால் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன் வீட்டில் இருந்தே.
ஓ
மெயினாக அங்கே வராத ரீசனே வந்து அங்கேருந்து வரக்குள்ள இந்த மாதிரி மூட்டை முடிச்செல்லாம் தூக்கிட்டு வரணும். திரும்ப போகும்போது எல்லாத்தையும் சுருட்டிட்டு போகணும். வாங்கி வச்சு நிறைய திங்ஸ் வீணாக போயிடுச்சு. அதனால் இந்த தடவை எல்லாத்தையுமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். உப்பு, மிளகாத்தூள், புளி, காய், அதுக்கப்புறம் கடுகு, எல்லாமே எல்லாமே அங்கேருந்து வீட்டிலேருந்தே கொண்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் சாக்லேட்
ம்.
சாக்லேட்டு, சோப்பு, அதுக்கப்புறம் பழம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. சாப்பிடுங்க.
ரெண்டு
ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறமா வந்து சுண்டக்காய் கத்திரிக்காய் போட்டு குழம்பு, புளிக்குழம்பு.
மம்மி ரொம்ப அழுக்கா இருக்குது தண்ணி.
அது குடிக்காத, சுடு தண்ணி குடி.
அதான் ரொம்ப அழுக்கா இருக்கனால நாத்தமா நாது.
சாப்பிடலாமா? அப்போ ஆக்காமே ஊட்டி விடு. வேணாமா? சரி ஓகே. ருத்ரா உனக்கு உருவாய்.
வேண்டாம் வேண்டாம். அம்மா வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க, அப்படியே தூங்கிட்டாங்க படுத்து. எல்லா.